இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அனைவருக்கும் சமாதானம். மரியா வால்டோட்டாவிற்கு வெளிப்படுத்தின கடவுள் மனிதன் என்ற காவியத்திலிருந்து அத்தியாயம் நானூற்றி இருபத்தி எட்டு. கீழே விழுந்த பறவை கூடும் வேத வல்லுநனாகிய ஜோஹானன் பென் ஷக்காயும். சேசு ஒரு காட்டுப்பாதையில் நடப்பதை பார்க்கிறேன். அவர் ஒரு வெண்ணங்கி அணிந்திருக்கிறார். அவருடைய கருநீல மேற்போர்வை அவருடைய தோளின் மீது போடப்பட்டுள்ளது. அந்த பாதையின் இருபுறங்களிலும் மரங்களும் பூண்டுகளும் இருப்பதால் அது காட்டுப்பாதையாக இருக்கிறது. அந்த அந்த பசுமையான தாவர சிக்கலிலூடாக குறுகலான வழித்தடங்கள் வெட்டியபடி செல்கின்றன. ஆனால் அவர்கள் மற்ற மனிதர்களை அடிக்கடி சந்திப்பதால் அது எந்த கிராமத்திலிருந்தும் தொலைவாக இருக்கிற ஒரு தனிமையான இடமாக இல்லாதிருக்கிறது. அந்த சாலை ஒன்றுக்கொன்று மிக நெருக்கமாக இருக்கிற இரண்டு கிராமங்களை இணைப்பதாக இருக்கிறது என்று நான் சொல்வேன். அந்த கிராமத்தினரின் வயல்களுக்கு குறுக்காக செல்கிறது. நாட்டுப்புறம் தட்டையாயிருக்கிறது. தூரத்தில் மலைகள் தென்படுகின்றன. இது எந்த இடம் என்று எனக்கு தெரியவில்லை. தம் சீடர்களிடம் பேசிக்கொண்டிருந்த சேசு நின்று கவனிக்கிறார். சற்று சுற்றுமுற்றும் பார்க்கிறார். அதன் பின் புதற்காட்டில் உள்ள ஒரு சிறிய பாதையில் செல்ல துவங்கி சிறிய மரங்கள் மற்றும் பூண்டுகளின் ஒரு பெரிய கூட்டத்தை நோக்கி போகிறார். குனிந்து தேடுகிறார். எதையோ கண்டுபிடிக்கிறார். புல்லில் ஒரு பறவை கூடு கிடக்கிறது. அது ஒரு புயலால் கீழே வீழ்த்தப்பட்டிருக்கலாம். ஈரமான மண்ணையும் இன்னமும் சொட்டி கொண்டிருக்கிற கிளைகளையும் பார்க்கும்போது அப்படித்தான் நினைக்க தோன்று தோன்றுகிறது. ஒரு புயலுக்கு பிறகு இது வழக்கம்தான். அல்லது யாராவது ஒருவன் அதை கீழே தட்டி விட்டுவிட்டு தன் கைகளில் பறவை குஞ்சோடு தான் பிடிபடாதிருக்கும்படி அப்படியே போட்டுவிட்டு போயிருக்கலாம். எனக்கு தெரியவில்லை. நான் வைக்கோலால் கட்டப்பட்டுள்ள ஒரு சிறு பறவை கூடு மட்டும்தான் பார்க்கிறேன். அதில் மரங்களிலிருந்து விழுந்த காய்ந்த இலைகளும் கம்பளியும் நிறைந்திருக்கின்றன. அவற்றில் நடுவே குஞ்சு பொரித்து சில நாட்களேயான ஐந்து சிறு பறவைகள் இருக்கின்றன. அவை அங்கும் இங்கும் நகர்ந்து கொண்டும் சுத்தி கத்தி கொண்டும் இருக்கின்றன. சிறகுகளின்றி சிவப்பாக இருக்கின்றன. அகல விரிக்கப்பட்ட அலகுகளாலும் பிதுங்கிய கண்களாலும் அவை அவலட்சணமாக தோன்றுகின்றன. மேலே உயரத்தில் ஒரு மரத்தின் மீது அவற்றின் பெற்றோர்கள் அவநம்பிக்கையோடு கத்தி கொண்டிருக்கிறார்கள். சேசு அந்த சிறு கூட்டை கவனமாக கையில் எடுக்கிறார். தம் ஒரு உள்ளங்கை குழுவில் அதை பிடித்து கொண்டு அது எங்கே இருந்தது அல்லது அதை எங்கே பாதுகாப்பாக வைக்கலாம் என்று தேடுகிறார். நிறைய கிளைகள் ஒன்றோடொன்று பின்னி ஒரு சிறு கூடையைப் போல கச்சிதமாக இருக்கிற ஒரு புதரை அவர் கண்டுபிடிக்கிறார். அந்த இடம் பாதுகாப்பாக அந்த புதரின் மிக உட்பகுதியில் இருக்கிறது. கூட்டை ராயப்பரிடம் கொடுக்கிறார். மிகவும் மூத்தவரும் குண்டானவருமாகிய அந்த அப்போஸ்தலருடைய உருவம் அவருடைய குட்டையான முரட்டு கரங்களில் அந்த சிறு கூட்டோடு பார்ப்பதற்கு வேடிக்கையாக இருக்கிறது. சேசு தம் கரங்களை முட்களை சிராய்த்து விடும் என்பது பற்றி கவலையின்றி தமது நீண்ட அகலமான கைப்பகுதியை சுருட்டி விட்டு கொண்டு அந்த கூடை பகுதி இன்னும் நன்கு உட்குழிந்ததாகவும் அதனால் பாதுகாப்பானதாகவும் இருக்கும்படி வேலை செய்கிறார். அப்படி செய்து முடித்து அவர் கூட்டை எடுத்து அந்த புதரில் வைத்து மிக மெல்லிய நாணற் புல்லை போல தோன்றுகிற நீண்ட உருளை வடிவ புற்களின் பிடுங்குவதன் மூலம் அதை பாதுகாப்பானதாக ஆக்குகிறார். கூடு இப்போது பத்திரமானதாக இருக்கிறது. சேசு ஒதுங்கி நின்று புன்னகைக்கிறார். அதன் பின் தம் தோளில் தம்முடைய சாக்கை சுமந்தபடி நிற்கும் அப்போஸ்தலரிடம் போய் ஒரு துண்டு அப்பம் கேட்கிறார். அதை தரையில் ஒரு கல்லின் மீது வைத்து நொறுக்குகிறார். சேசு இப்போது சந்தோஷமாக இருக்கிறார். திரும்பவும் முக்கிய சாலைக்கு போகும்படி அவர் திரும்பும் அதே வேளையில் அந்த பறவைகள் மகிழ்ச்சியால் கத்தியபடி மீட்கப்பட்ட கூட்டிற்கு பறந்து இறங்குகின்றன. சாலையோரத்தில் மனிதர்கள் சிலர் ஒரு சிறு கூட்டமாக நின்று கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் தம்மை நோக்கி இருப்பதை சேசு காண்கிறார். அவர் அவர்களை பார்க்கிறார். அவருடைய புன்னகை மங்கி மறைகிறது. அது மிக கடுமையாகிறது. கூட்டை எடுக்கும்போது மிகுந்த தயவிரக்கம் உள்ளதாகவும் பாதுகாப்பாக வைத்துவிட்ட போது மிகவும் மகிழ்ச்சியாகவும் இருந்த அவருடைய முகம் இருளடைந்து துயரமுற்றிருக்கிறது என்று நான் சொல்வேன். சேசு நிற்கிறார். அவர் தமது எதிர்பாராத சாட்சிகளை தொடர்ந்து பார்க்கிறார். அவர் அவர் அவர்களுடைய ரகசிய எண்ணங்களோடு அவர்களுடைய இருதயங்களை பார்ப்பதாக தோன்றுகிறார். அந்த கூட்டம் வழியை மறைத்து கொண்டிருப்பதால் அதற்கு மேல் அவர் போக இயலாது. ஆனால் அவர் மௌனமாக இருக்கிறார். ஆனால் ராயப்பர் மௌனமாக இருக்கவில்லை. போதகர், கடந்து போக விடுங்கள் என்று சொல்கிறார். பேசா பேசாதிரு நசரேனே என்று அந்த கூட்டத்தினரில் ஒருவன் பதில் சொல்கிறான். உன்னுடைய குரு என் காட்டிற்குள் போய் சபாத் நாளன்று சரியா சரீர பிரயாசையான வேலை செய்வதற்கு எப்படி சுதந்திரம் எடுத்துக்கொண்டார்? சேசு ஒரு வினோதமான முகபாவனையோடு அவரை நோக் அவனை நோக்குகிறார். அது ஒரு புன்னகையாக தோன்றுகிறது. அப்படி இல்லாமலும் இருக்கிறது. அது ஒரு புன்னகையாக இருந்தாலும் கூட அங்கீகார அது அங்கீகார புன்னகையாக இல்லை. ராயப்பர் பதில் சொல்கிறார். ஆனால் சேசு கேட்கிறார், நீர் யார் என்று. இந்த இடத்திற்கு சொந்தக்காரன் ஜொஹானான் பென் ஷகாய், ஒரு பிரசித்தி பெற்ற வேத வல்லுனன். எதற்காக நீர் என்னை கடிந்து கொள்கிறீர்? சபாத் நாளை அவசங்கை செய்வதற்காக. ஜொஹனான் பென் ஷகாய், உமக்கு உபா உபாகமம் தெரியுமா? நீர் என்னிடமா கேட்கிறீர்? இஸ்ரேலில் ஒரு உண்மையான ராபியாகிய என்னிடம். நீர் என்னிடம் என்ன சொல்ல விரும்புகிறீர் என்று எனக்கு தெரிகிறது. அதாவது நான் ஒரு வேத வல்லுநனாக இல்லை என்பதாலும், ஆனாலும் ஒரு கலிலேயனாக இருக்கிறேன் என்பதாலும் நான் ஒரு ராபியாக இருக்க முடியாது என்று சொல்கிறீர். ஆனால் நான் உம்மிடம் திரும்பவும் கேட்கிறேன், உமக்கு உபாகமம் தெரியுமா? நிச்சயமாக உம்மை விட நன்றாக தெரியும். எழுத்துக்கு எழுத்து நிச்சயமாக நீர் அப்படி நினைக்க விரும்பினால். ஆனால் அதன் உண்மையான அர்த்தத்தில் அதை உனக்கு தெரியுமா? சொல்லப்பட்டது சொல்லப்பட்டதே. அதற்கு ஒரே ஒரு அர்த்தம்தான் உண்டு. உண்மைதான், ஒரே ஒரு அர்த்தம்தான் உண்டு. ஆனால் அந்த அர்த்தம் நேசமாகும். அல்லது அப்படி அதை அழைக்க உமக்கு இஷ்டமில்லை என்றால் அது இரக்கமாகும். ஆனால் அப்படி அழைப்பதும் உமக்கு எரிச்சல் மூட்டுகிறது என்றால் அந்த அதன் அர்த்தம் மனித தன்மை என்பதாக இருக்கிறது. உன் சகோதரனுடைய ஆடாவது அல்லது அவனுடைய மாடாவது வழி தப்பி திரிவதை நீ கண்டால் அப்பால் செல்லாமல் உன் சகோதரனிடத்தில் திருப்பிக் கொண்டு போகக் கடவாய், அல்லது அவன் அவைகளை தேடி வரும் மட்டும் உன்னிடத்தில் வைத்து அவனுக்கு திரும்ப கொடுக்க கடவாய் என்று உபாகமம் சொல்கிறது. உன் சகோதரனுடைய வேசரியாவது மாடாவது வழியில் விழுந்து கிடப்பதை கண்டாயாகில் அதை காணாதவன் போல் விட்டு போகாமல் அவனோடு அதை தூக்கி எடுக்க கடவாய் என்று அது சொல்கிறது. ஒரு மரத்திலாவது தரையிலாவது ஒரு குருவி கூடு தென்படுகிறது. அப்பொழுது குஞ்சுகளின் மேலாவது முட்டைகளின் மேலாவது தாய் அடை காத்து கொண்டிருந்தால் நீ குஞ்சுகளோடு தாயையும் பிடிக்கல் ஆகாது. ஏனென்றால் அது இன உற்பத்திக்கு புனிதமானது. ஆனால் தாயை போகவிட்டு குஞ்சுகளை மாத்திரம் எடுத்துக்கொண்டு போகலாம் என்று அது சொல்கிறது. நான் தரை மீது ஒரு கூட்டை கண்டேன். தாய் அதை பற்றி அழுது கொண்டிருந்தது. நான் அதற்காக வருத்தப்பட்டேன். ஏனென்றால் அது ஒரு தாயா இருந்தது. நான் அதன் குஞ்சுகளை அதற்கு திரும்ப கொடுத்தேன். ஒரு தாய்க்கு ஆறுதல் தருவதன் மூலம் ஓய்வு நாளை அஸ் அவசங்கை செய்துவிட்டதாக நான் நினைக்கவில்லை. நான் நம் சகோதரனுடைய ஆடு வழி தப்பி போக அனுமதிக்க கூடாது. ஆனாலும் ஓர் ஓய்வு நாளில் ஒரு வேசரி எழுந்து நிற்க வைப்பது ஒரு பாவம் என்று வேத பிரமாணம் சொல்லவில்லை. நம் சகோதரனிடம் இரக்கத்தோடும் கடவுளின் சிருஷ்டியாகிய அந்த வேசரியின் மீது மனித தன்மையோடும் நாம் நடந்து கொள்ள வேண்டும் என்று அது சொல்கிறது. அந்த தாய் புனிதமான இன உற்பத்தியில் ஈடுபட வேண்டும் என்பதற்காக கடவுள் அதை படைத்திருந்தார் என்றும், அது கடவுளின் கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்தது என்றும், அது தன் குஞ்சுகளை வளர்ப்பதை தடுப்பது ஒரு தேவ கற்பனைக்கு அது கீழ்ப்படிவதை தடுப்பதாகும் என்றும் நான் நினைத்தேன். ஆனால் நீங்கள் இதை புரிந்து கொள்வதில்லை. நீரும் உம்முடைய நண்பர்களும் எழுத்தை பற்றி சிந்திக்கிறீர்கள், அதில் உள்ள உணர்வை பற்றி சிந்திப்பதில்லை. தேவ வார்த்தையை மனநிலையின் கீழ்நிலைக்கு தாழ்த்தி அதை அவமதிப்பதன் மூலமும் கடவுளின் ஒரு கட்டளையில் தலையிடுவதன் மூலமும் உங்கள் அயலான் பேரில் இரக்கமில்லாமல் இருப்பதன் வழியாகவும் சபாத் நாளை இரு தடவை, அதைவிட அதிகமாக மூன்று தடவை மீறியிருக்கிறீர்கள். கடிந்து கொள்வதன் மூலமாக காயப்படுத்தும்படி அனாவசியமாக பேசுவது தவறு என்று நீங்கள் சிந்திப்பதில்லை. இதுவும் வேலைதான். ஆனால் இது பயனற்றது, அவசியமற்றது, நல்லதல்லாதது. ஆனால் அது உங்களுக்கு சபாத் நாளுக்கு அவசங்கையாக தோன்றுவதில்லை. ஜோஹனான் பென் ஷாக்காய், நான் சொல்வதை கேளும். இன்று ஒரு கருந்தலை ராப்பாடியின் மீது நீர் இரக்கமில்லாமல் இருந்திருக்கிறீர். பரிசேய வழக்கப்படி அது துக்கத்தினால் மரிக்கும்படி அனுமதித்திருக்கிறீர். அதன் குஞ்சுகள் விரியன்கள் அல்லது கெட்ட மனிதர்களின் இரக்கத்திற்கு கைவிடப்பட்டு மரிக்க அனுமதித்திருக்கிறீர். இதே போல நாளைக்கு ஒரு தாய்க்கும் நீர் இரக்கம் காட்ட மாட்டீர். அவள் பரிதாபமான முறையில் மரணமடைய செய்வீர். உம்முடைய சட்டத்தின் மீது, கடவுளுடைய சட்டமல்ல, உம்முடைய சட்டம், உமக்குள்ள மரியாதையின் காரணமாக அப்படி செய்வது சரியென்று கூறி அவளுடைய சந்ததி கொல்லப்பட அனுமதிப்பீர். பலமுள்ளவர்களாகிய நீங்கள் வெற்றி பெறுமாறு பலவீனர்களை ஒடுக்க நீரும் உம்மை போன்றவர்களும் ஸ்தாபிக்கிற சட்டம் அது. ஆனாலும் பாரும், பலவீனர்கள் எப்போதுமே ஒரு இரட்சகரை கண்டடைகிறார்கள். ஆனால் அகங்காரிகள், உலக சட்டப்படி பலமுள்ளவர்கள் தங்கள் பாரமான சட்டத்தின் பாரத்தின் கீழ் தாங்களே நசுக்கப்படுவார்கள்.
விடைபெறுகிறேன் ஜோஹனான் பென் ஷக்காய். இந்த நேரத்தை நினைவில் வையும். கட்டிக்கொள்ளப்படும் ஒரு குற்றத்தை பற்றிய திருப்தி கொண்டு மற்றொரு சபாத் நாளை நீரே அவசங்கை செய்து விடாதபடி கவனமாயிரும். அந்த கடும் எரிச்சலுக்கே உரிய கோபத்தால் முகம் சிவந்திருக்கிற மனிதனின் மீது சேசு ஒரு கடுமையான விமர்சிக்கிற பார்வையை வீசுகிறார். அந்த வேத வல்லுநன் குள்ளமாகவும் குண்டாகவும் இருப்பதால் சேசு அவனை மேலிருந்து உற்று நோக்குகிறார். அதே அவனோடு ஒப்பிடும்போது அவர் ஒரு தாள மரத்தை போல தோன்றுகிறார். அந்த வேத வல்லுநன் வழிவிட்டு ஒதுங்காததால் சேசு புல்லின் மீது நடந்து அவனை கடந்து போகிறார். சேசு கூறுகிறார், சுவிசேஷங்களில் இது கூறப்படவில்லை என்றாலும் ஒரு உண்மையான காட்சியை கொண்டு உன் ஆத்துமத்தை உயர்த்த நான் விரும்பினேன். இது உனக்கு ஒரு பாடம். அந்த சிறு பறவைகளின் பெயர் கருந்தலை ராப்பாடி என்றில்லாமல் அது மேரி அல்லது அருள் என்று இருந்தாலும் கூட கூடுகள் இல்லாத சிறு பறவைகளின் மீது நான் மிகுந்த இரக்கம் வைத்திருக்கிறேன் என்பது. ஏதாவது ஒரு நிகழ்ச்சியால் அவை தங்கள் கூட்டத்தில் இருந்து அகற்றப்பட்டிருக்கும் போது அவற்றிற்கு மீண்டும் ஒரு கூட்டை தர நான் கவனம் எடுத்துக் கொள்கிறேன். இது எல்லோருக்குமான ஒரு பாடம். மிக அநேகர் வேத பிரமாண வார்த்தைகளை அறிந்திருக்கிறார்கள். அவர்கள் கொஞ்சம் பேராக இருந்தாலும் இன்னமும் அதிக பேராக இருக்கிறார்கள். ஏனென்றால் அவற்றை எல்லோரும் அறிந்திருக்க வேண்டியிருக்கிறது. ஆனால் அவர்கள் வார்த்தைகளை மட்டும் அறிந்திருக்கிறார்கள், அவற்றை வாழ்வதில்லை. அதுதான் தவறு. உபாகமம் மனித தன்மையான சட்டங்களை பரிந்துரைத்தது. ஏனென்றால் அந்த காலத்தில் மனிதர்கள் தங்கள் ஆன்ம பாலத்துவத்தின் காரணமாக மிருகத்தன்மை உள்ளவர்களாகவும் பாதி காட்டுமிராண்டிகளாகவும் இருந்தார்கள். அவர்கள் இன்னமும் அதிக கருணை, மரியாதை, நேசம் ஆகியவற்றிற்கு உயரும்படி அவர்களுக்கு கற்பிப்பதற்காக ஒரு மிருகத்தை இழந்த சகோதரன் பேரிலும் விழுந்து கிடக்கிற மிருகத்தின் பேரிலும் முட்டைகளை அடைக்காக்கும் பறவையின் மீதும் கொள்கிற கருணை, மரியாதை, நேசம் என்னும் மலர் பாதைகளின் வழியாக கைப்பிடித்து நல நடத்தி செல்லப்பட வேண்டியவர்களாக அவர்கள் இருந்தார்கள். ஆனால் நான் வந்தபோது மோயசனின் சட்டங்களை உத்தமமாக்கி இன்னும் அகன்ற காட்சி எல்லைகளை திறந்து வைத்தேன். அதன் பின் எழுத்து எல்லாமுமாக இருக்கவில்லை, ஆத்துமமே எல்லாமுமாக ஆனது. ஒரு கூடு மற்றும் அதில் வசித்தவைகளை பற்றிய ஒரு மனித தன்மையான சிறு செயலுக்கு அப்பால் என் செயலின் ரகசிய அர்த்தத்தை தியானிப்பது அவசியம். அது சிருஷ்டிகரின் திருச்சுதனாகிய நான் சிருஷ்டிகரின் கைவேலைக்கு முன்பாக பணிந்தேன் என்பதாகும். அந்த பறவை குஞ்சும் அவருடைய கைவேலையாக இருக்கிறது. ஓ, சகலத்திலும் கடவுளை கண்டு சங்கையுள்ள நேசத்தின் ஆத்மார்த்த உணர்வோடு அவருக்கு ஊழியம் செய்கிறவர்கள் மகிழ்ச்சியானவர்கள். ஒரு சர்ப்பத்தை போல தங்கள் அசுத்தத்திற்கு மேலாக தங்கள் தலைகளை உயர்த்துகிறவர்களுக்கு ஐயோ கேடு. அவர்களுடைய சகோதரர்களின் வேலையில் தம்மை வெளிப்படுத்துகிறவராகிய கடவுளின் புகழ்ச்சிகளை பாட இயலாதவர்களாக தாங்கள் இருப்பதால் தங்களை மூச்சு திணறடிக்கிற விஷத்தின் மிஞ்சின அளவின் காரணமாக அவர்கள் அவர்களை தீண்டுகிறார்கள். தங்கள் துர்குணங்களை நியாயப்படுத்தும்படி சட்டத்தின் மீதுள்ள கடவுளுடைய சட்டத்தின் மீது அன்றி தங்களுடைய சட்டத்தின் மீதுள்ள மரியாதையின் காரணமாக நல்லவர்களை வாதிப்பது சரியான காரியம் என்று சொல்லி சொல்லிக்கொண்டு அவர்களை வாதிக்கிறார்கள். வாதிக்கிறவர்கள் மிக அதிக பேராக இருக்கிறார்கள். ஆனால் அவர்களுடைய கெட்ட செயல்களை நிறுத்த கடவுளால் முடியவில்லை என்றாலும் தம்முடைய சிறியவர்களுக்காக பழிவாங்க அவரால் கூடும். இதற்கு தகுதியுள்ளவர்களுக்கு இது கொடுக்கப்படுவதாக. என் விழிப்புள்ள சமாதானம் உங்களோடு இருப்பதாக. காட்சி முடிகிறது. ஆமென்.